அக்டோபர் 28, 2025. இன்றைய வேத வசனம் சங்கீதம் 120:1. என் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார். Today's Bible verse Psalms 121. In my distress I called to the Lord and he answered me. ஜெபம் பிரேயர். எங்களை அதிகமாக நேசிக்க எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே அப்பா, இன்றைக்கு கூட நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா. ஒவ்வொரு நாளும் எங்களை வழிநடத்தி எங்களை பாதுகாத்து எங்களுடைய எல்லா நெருக்கங்களிலிருந்து விடுதலை கொடுத்து அப்பா எங்களை நடத்தி வருகின்ற எங்கள் தகப்பனே உமக்கு நன்றி அப்பா, நன்றி ராஜா. இன்றைக்கு கூட நீர் எங்களை பாதுகாக்க போகின்றீரே, எங்களுடைய எல்லா தேவைகளையும் சந்திக்க போகின்றீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஆம் கர்த்தாவே, எங்களுடைய இருதய வேதனைகளையும் அப்போ எங்களுடைய இருதயத்தின் எண்ணங்களையும் அறிந்திருக்கிற தகப்பன் நீர் அல்லவோ கர்த்தாவே, இன்றைக்கு கூட அதையெல்லாம் மாற்றுவீராக, எங்களுடைய நெருக்கத்தை நீக்குவீராக. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், செபிக்கிறோம் அப்பா. என் நெருக்கத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார். ஆம் கர்த்தாவே, இன்றைக்கு கூட யாரெல்லாம் அப்பா அவர்களுடைய நெருக்கத்திலிருந்து உம்மை கூப்பிடுகின்றாரோ அவர்கள் ஒவ்வொருவருடைய ஆவியானவரே சத்தத்திற்கும் நீர் செவி கொடுக்க போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, முதலாவது அப்பா அந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு பெரியவர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஆம் கர்த்தாவே, அநேக பெரியவர்கள் ஆவியானவரே தங்களுடைய பிள்ளைகளாய் கைவிடப்பட்டு இருக்கலாம், யாரும் இல்லாத நிலமையில இருக்கலாம். ஐயோ நம்மளுக்கு யாருமே இல்லையே, நம்ம உணவுக்கு என்ன பண்ணுவோம், நமக்கு ஏதாச்சும் வியாதி வந்துட்டால் அதை நம்ம எப்படி சரி பண்ணுவோம், நம்மக்கிட்ட பணம் இல்லையே, நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளால் வேலை கூட செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு கூட அநேக பெரியோர்கள் நெருக்கத்தில் இருக்க கவலையோடு, நிந்தையோடு, வேதனையோடு, துன்பத்தோடு கூட இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க. ஆவியானவரே இப்பொழுது இறங்கும் என் தகப்பனை, இறங்கும் ராஜா. ஒவ்வொரு பெரியவர்களும் நெருக்கத்தில் இருக்கிற துன்பத்தில் வேதையின் பாதையில் இருக்கிற ஒவ்வொரு பெரியவர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. இன்றைக்கு அவர்களை ஆசீர்வதிங்க, எல்லா நெருக்கத்தையும் நீக்கி அவர்களுக்கு ஆசீர்வாதத்தை தருவீராக, அவர்களுடைய சத்தத்திற்கு செவி கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், செபிக்கிறோம் அப்பா. ஆவியானவரே இப்பொழுது கூட இறங்க இறங்க ராஜா. இன்னும் அநேக பெற்றோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிற ராஜா, அவர்களை ஆசீர்வதிங்க, அவர்களுடைய பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க தகப்பனே. ஆம் கர்த்தாவே, தங்களுடைய பிள்ளைகளை குறித்த கவலை நெருக்கங்கள், என் பிள்ளையை நான் எப்படி படிக்க வைப்பேன், என்கிட்ட பணம் இல்லையே, நான் எப்படி படிக்க வைக்கிறது, இந்த காலேஜ் கிடைக்கலையே, நான் நினச்ச காலேஜ் கிடைக்கலையேன்னு சொல்லிட்டு கூட அநேக பேர் வேதனையோடு கவலையோடு கூட இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. உங்கள் பிள்ளைகள் மேலே இருக்கிற எல்லா கவலைகளையும் துன்பத்தையும் வேதனையும் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் நிச்சயமாய் அந்த பிள்ளைய நடத்த வேண்டிய வழியில் ஆண்டவர் நிச்சயமாய் நடத்த வல்லவராய் இருக்கின்றார். விசுவாசத்தோடு கூட துதிங்க, ஜெபிங்க. உங்களை சுற்றிலும் நீங்களே நெருக்கத்தை ஏற்படுத்திக்காதீங்க. ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. ஆவியானவர் எப்பொழுது இறங்கும் ராஜா.
பெற்றோர்களுக்கு ஆவியான இந்த சத்ரு இந்த பிள்ளைகளை காண்பித்து இந்த பிள்ளைகளால் அநேக ஆவியானவரே அவர்களுக்கு அநேக அந்த நெருக்கத்தை உண்டு பண்ணி கொண்டு இருக்கின்றது. சத்ரு மேலும் கரத்தை பலமாய் வைப்பீராக. இப்பொழுது இறங்கும் ராஜா. ஆம் கர்த்தாவே, இந்த பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பு தரணும், நல்ல எல்லாமே நல்லா பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த பிள்ளைகளை காண்பித்து காண்பித்து பெற்றோர்கள் அநேக பெற்றோர்களை கடன் பிரச்சனையிலும் இன்னும் அநேக நெருக்கத்தில் தள்ளி கொண்டு இருக்கின்ற அந்த சத்ரு மேலும் கரத்தை பலமாய் வைப்பீராக. இப்பொழுது கூட இறங்கும் ராஜா ஆவியானவரே. அப்போ அவர்களுக்குள்ளே இருக்கும் அந்த வருமானத்தை வைத்துக்கொண்டு அதை வைத்துக்கொண்டு தங்களுடைய குடும்பத்தை நடத்தும்படியான ஞானத்தை ஊற்றுங்கப்பா. ஆம் கர்த்தாவே, அவர்களே அப்பா குடும்பத்தில் நெருக்கத்தை உண்டு பண்ணாதபடிக்கு அப்பா அவர்களுக்கு ஞானத்தை ஊற்றுங்க. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. சத்ருவின் சத்தத்திற்கு செவி கொடுக்காதபடிக்கு ஆவியானவனை நீர் அவர்களை பாதுகாத்து கொள்ளுங்க. இன்றைக்கு அவர்களுடைய நெருக்கத்தில் உம்மை கூப்பிடுகின்ற ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொருவருடைய சத்தத்தை கேட்டு இன்றைக்கு செவி கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. ஆவியானவரை இன்னும் அநேக சகோதர சகோதரிகளும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிற ராஜா, அவர்களை ஆசீர்வதிங்க என் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, அநேகர் அநேக இதுவும் அநேக நெருக்கத்தில் இருக்கலாம். இன்றைக்கு விடுதலை கொடுங்க அப்பா. இன்னும் வியாதி நிமித்தமாய் நெருக்கத்தில் இருக்கலாம், வியாபாரத்தினால நெருக்கத்தில் இருக்கலாம், இன்னும் அநேக பிஸ்னஸ் காரியங்கள்னால நெருக்கத்தில் இருக்கலாம். இன்றைக்கு எல்லாத்தையும் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம் அப்பா. எல்லா நெருக்கங்களும் நீங்கட்டும் இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. ஆவியானவரே அப்பா இப்பொழுது இறங்க இறங்க ராஜா. ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவருக்கும் விடுதலை கொடுப்பீராக. ஆவியானவரே எப்பொழுது நிரப்புங்க நிரப்புங்க ராஜா. அநேக வாலிப பிள்ளைகளையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கிற ராஜா. குடும்பத்தில் இருக்கிற நெருக்கடினால அநேக தவறான வழிகளில் சென்று கொண்டிருக்காங்க தகப்பனே. அநேக வாலிப பெண் பிள்ளைகளும் ஆண் பிள்ளைகளும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. குடும்பத்தின் நெருக்கத்தின் காரணமாக பிள்ளைகள் தவறான வழிகளுக்கு செல்லாதபடிக்கு நீர் பாதுகாத்து கொள்வீராக. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. எப்பொழுது கூட இறங்கும் ஒவ்வொரு பிள்ளைகளோடு நீர் பேசுவீராக. வாலிப பிள்ளைகளோடு நீர் பேசுவீராக. அவர்களுடைய சத்தத்திற்கு இன்றைக்கு செவி கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் என் தகப்பனை. எப்பொழுது இறங்கும் ராஜா, இறங்கும் ராஜா. யார் யாரெல்லாம் உண்மையாய் விசுவாசத்தோடு உம்மை நோக்கி அப்பா அப்பா உம்மை நோக்கி கதறி கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் விடுதலை கொடுங்க. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. அவர்களுடைய சத்தத்திற்கு செவி கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் என் தகப்பனே. நன்றி ராஜா, நன்றி தகப்பனே. ஒப்பு கொடுத்த ஒவ்வொருவரையும் அப்பா நீர் ஆசீர்வதித்து அவர்களுடைய சத்தத்திற்கு செவி கொடுத்து இன்றைக்கு விடுதலை கொடுக்க போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா. எங்களை தாழ்த்தியும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டிக் கொள்கிற நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.